நமச்சிவாயம். ஜெய் வராகி. டிசம்பர் மாத பலன்கள். அன்பு நேயர்களே, டிசம்பர் மாதத்தை பொறுத்தவரையிலும் இரண்டு கிரகம் அஸ்தங்கமாது. அதாவது சூரியன்ட்ட நெருங்கக்கூடிய எந்த கிரகமானாலும் செயலை இழந்துவிடும். ஏன்னா சூரியன் வந்து மிகப்பெரிய தாங்க முடியாத ஒரு யாக வேள்வி, அது ஒரு நெருப்பு பிம்பம். அப்போ நெருப்பு பிழம்பு அப்படி வச்சுப்போம். ஒரு யாகத்தில் ஒரு பெரிய யாகம் செய்கிறோம். அந்த யாகத்தில் என்னெல்லாம் பொருள் போடுறோமோ போட்டதெல்லாம் பவுடர் ஆகிடும், பஸ்மமாயிடும், எரிஞ்சிடும், ஒன்றுமே திரும்ப நமக்கு கிடைக்காது. அது அருளாக தான் நமக்கு கிடைக்கும். அப்போ இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் இரண்டு கிரகங்கள் சூரியனோடு நெருங்கி செல்கின்றன. செவ்வாய் அஸ்தங்கம், சுக்கிரன் அஸ்தங்கம். அப்போ அந்த டிசம்பர் மாதம் முழுவதுமே செவ்வாய் சுக்கிரன் அஸ்தங்கத்தில் இருக்கிறார்கள். நான் எப்பொழுதுமே இந்த ராசி பலன் சொல்லும்போது இந்த மாதம் பிறக்கக்கூடிய குழந்தைகள் அவங்களுக்கும் ஒரு பலன் சொல்வது உண்டு. அப்போ அந்த டெலிவரி வச்சுருக்கக்கூடியவங்க மேபி நீங்கள் நாள் பார்த்து ஆப்ரேஷன் நாள் பார்த்து பண்ணுறது சிறப்பு. அது வேணும்னா ஹெல்ப் வேணும்னா கால் பண்ணுங்கள். நாள் குறிக்கணும். முடிஞ்ச வரையிலும் டிசம்பர் இருபது தேதிக்கு மேலே நாம் வந்து அந்த டெ டெலிவரி டைம் ஆப்ரேஷன்ஸோ இல்லை வந்து டெலிவரியோ வச்சுக்க முடிஞ்ச அளவுக்கு ஒரு பத்து நாள் தள்ளி போடுங்க. டிசம்பர் இருபது தேதிக்கு பிறகு ஏன்னா இந்த செவ்வாய் அஸ்தங்கம் ஆகாது. அதுவும் ஆண் குழந்தையாக இருந்ததுனாக்கா செவ்வாய் அஸ்தங்கம் வந்து வீரியம் நமக்கு ரொம்ப முக்கியம். அதனால் இரண்டு கிரகங்கள் இந்த டிசம்பர் மாதத்தில் அஸ்தங்கம் அடைகின்றன. ஒன்று சுக்கிரன், ஒன்று செவ்வாய். அஸ்தங்கம்னா ஜீரோ செயல்பாடு, அதால் பிரயோஜனம் இல்லைன்னு அர்த்தம். அப்போது காலபுருஷனுக்கு முதல் கிரகமாகவும் இரண்டாவது கிரகமாகவும் இருக்கக்கூடிய அதே போல் ஏழு எட்டு ஒன்று ரெண்டு ஏழு எட்டு என்ற கிரகங்கள் அந்த பாவத்துடைய காரகங்கள் இங்கே செயல் செயலிழக்கின்றன. சூரியனோடு அஸ்தங்கம், ஆனால் குரு பகவான் சிறப்பாக இருக்கிறார். இவங்களுக்கு குருவுடைய பார்வை கிடைக்கிறது. அப்போ இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, பணவரவு தனவரவு செயல்பாடுகள், குறிப்பாக இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இடம் வாங்குவது, வீடு கட்ட ஆரம்பிக்கிறது, பூஜை போடுறது, அல்லது ஹோம் லோன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் தீர்வு கிடைக்கும். நிறைய வீடு கட்டுறீங்க, அல்லது ஒரு இடம் வாங்குறதுக்காக ஏதேனும் ஒரு லோன் வாங்கியிருக்கீங்க, நாற்பத்தி ரெண்டு லட்சம், ஐம்பது லட்சம், எண்பது லட்சம் போயிட்டு ஏதேனும் சிக்கல்லாம் மாட்டிக்கிட்டீங்க, அதெல்லாம் அங்கே வந்து தடைபடாமல் இருக்கும். என்னால் சமாளிக்கவே முடியல சாமி, இந்த கடனை என்னால் கட்டவே முடியல சாமி, இந்த வீடை விற்றுலான் இருக்கேன், நான் வீடை விற்க மாட்டேங்குது, அந்த இடத்த விற்றே நான் கொடுத்துடலான் இருக்கேன், இடம் வந்து விலை போக மாட்டேங்குது, நம்ம வாங்கினதை விட கம்மியாக கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஓடியோ அல்லது பிஸ்னஸ் ரிலேட்டடாக, மெயினாக பிஸ்னஸ் ரிலேட்டடாக அல்லது வீடு சம்மந்தப்பட்டது, நிலபலங்கள் சம்மந்தப்பட்டது, வம்பு வழக்குகள் சம்மந்தப்பட்டது, உங்களுக்கு வரவேண்டிய பணங்காசுகள், ஏதாவது சொத்துல ஏமாற்றங்கள், இதெல்லாம் உங்களுக்கு இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் அன்பர்களை. இந்த டிசம்பர் மாதம் இதெல்லாம் கொஞ்சம் சரியாகக்கூடிய கால நேரம். அப்போ இந்த செவ்வாய் அஸ்தங்கம்னா என்னங்க அர்த்தம்? நிலபலங்கள் சம்மந்தப்பட்டது, வீடு வாசல் சம்மந்தப்பட்டது, சுக்கிரன் கடன் சுமைகள் சம்மந்தப்பட்டது. இன்னும் சொல்லப்போனால் அந்த சினிமா துறையை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். சினிமா துறை, அப்புறம் வந்து ஆர்கிடெக்கு, டெக்கரேஷன்ஸு, ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்ஸு, ஆமாம், அந்த மண்டப டெக்கரேஷன்ஸ் தான் செய்கிறாங்களே அந்த மாதிரியான டெக்கரேஷன்ஸு, எலிவேஷன்ஸு, அப்புறம் வந்து பிளாஸ்டிக் ப்ராடக்ட்டு, பிளாஸ்டிக் டோர்ஸ், அது மாதிரிலாம் பண்ணால் பிளாஸ்டிக் ஃபுல்லாக இண்டஸ்ட்ரி, பிளாஸ்டிக் இண்டஸ்ட்ரி ஃபுல்லாகவே எடுத்துக்கலாம். அலங்காரங்கள், ஹோம் அப்ளையன்சஸ்ஸு, சி இதெல்லாமே சுக்கிரனுடைய காரகத்துவம் தான். அப்போ இந்த மாதிரியான பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் அதில் உங்களுக்கு ஏதேனும் கஷ்டங்கள் இருக்குமே ஆனால் டூர்ஸு, ட்ராவல்ஸு இதெல்லாம் நடத்தக்கூடியவர்கள் இவங்க எல்லாருக்குமே கூட கஷ்ட நஷ்டங்கள் இருக்குமே ஆனால் சரியாக போகுது. ஸோ நம்ம தனித்தனியாக பார்த்துட்டு இருக்கிறவானா இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த மேஷ ராசி அன்பர்களே, பொதுவாக இந்த டிசம்பர் மாதம் தொழில் முடக்கம் சரியாகும். நீங்கள் வேர்ல்டு வைடு எங்கே இருந்தாலும் சரிதான், தொழில் முடக்கங்கள், பிஸ்னஸ் வந்து லாக் ஆகுது. டோட்டலாக எதையுமே செய்ய முடியாமல் க்ளோஸ் பண்ணிடலாமா அப்படிங்கிற ஸ்டேஜ் வந்துடுது. அது குடும்பமானாலும் குடும்ப நிறைய அன்பர்களுக்கு குடும்பத்தில் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துடும், இருக்கலாமா வேணாமா அப்படிங்கிற மாதிரி ஸ்டேஜ் வந்துடும். ஏன்னா கடன் வளர்ச்சி அடைஞ்சிரும். இவங்க சாதாரணமாக ஒரு அஞ்சு லட்ச ரூபா கடன் வாங்க ஆரம்பித்து அது அஞ்சு கோடி ரூபாயில் வந்து நிற்கும், அது ஐம்பது லட்ச ரூபான்னு வந்து நிற்கும். வட்டிக்கு வட்டி, வட்டிக்கு வட்டி, வட்டிக்கு வட்டின்னு. அப்போது இந்த தொழில் முடக்கம்னா ஒரு ஸ்டேஜுக்கு மேலே இவங்களால் அதை சமாளிக்க முடியாது. அப்போ கடன் பிரச்சனைகளாக இருக்கலாம், இல்லை அது சார்ந்த பயமாக இருக்கலாம், அல்லது தொழில் அமைப்புகளாக இருக்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கு முடக்கம் இருக்குமே ஆனால் என்னால் ஒன்றுமே செய்ய முடியல சார். முடக்குனா என்ன? என்னால் நான் அடுத்து என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியலை. அது வேலை வாய்ப்புகளாக இருக்கலாம். நெக்ஸ்ட்டு என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியலைங்க சாமி, நான் அப்படியே டோட்டலாக ஸ்டக் ஆகி நிற்கிறேன்.
கவலை வேண்டாம் மேஷ ராசி அன்பர்களே. இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு அந்த முடக்கு நிவர்த்தி ஆவதற்கான காலம். அதே போல தான் உத்தியோகம், வேலை கிடைக்கிறது. நிறைய நாளாக நான் வேலை தேடிக்கிட்டு இருக்கேன், ஜாப் தேடிக்கிட்டு இருக்கேன், எனக்கு சரியாக வேலையை அமையலை அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள், அந்த மாதிரி சொல்லக்கூடியவர்கள் மேஷராசி என்பவர்களை இந்த மாதம் வேலை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அது உள்நாட்டு வேலையாக இருக்கலாம், வெளிநாட்டு வேலையாக இருக்கலாம், மாணவ செல்வங்களாக இருக்கலாம், பெண்களாக இருக்கலாம். அப்போ வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். பொதுவாக புதிய வேலை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இப்போ ஏதேனும் நான் ஜாப் தேடுறேன், வேலை தேடிக்கிட்டு இருக்க சாமி அப்படின்னாக்கா நிச்சயம் ரொம்ப நாளாக வேலை தேடக்கூடியவங்க, ஒரு வருஷமா, ரெண்டு வருஷமா, மூணு வருஷமா, ஆறு மாதமா வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். அப்படி உண்மையிலேயே அது தட்டி தட்டி போகுதுன்னா அப்போ உங்கள் ஜாதகம்தான் பிரச்சனைன்னு அர்த்தம். புரிஞ்சுக்கணும். இவ்வளோ முயற்சி எடுத்துட்டேன் சாமி, ஆனால் ஜெயிக்கவே இல்லை. எத்தனை விபி வரையிலும் நான் வந்து மீட்டிங் அட்டன் பண்ணுறேன், ஜாயிண்டிங் லெட்டர் மட்டும் தரமாட்டுறாங்க, செலக்ட் ஆகிடுறேன், எல்லாமே பண்ணிடுறேன், அந்த ஜாயிண்டிங் லெட்டர் மட்டும் தரமாட்டுறாங்க, தள்ளி தள்ளி போகுது. அப்போது பிரச்சனை உங்கள் ஜாதகத்தில். அப்போ அதற்குரிய வழிபாடுகளை அறிந்து அந்த தடையை நீக்குவதற்கு என்ன மாதிரியான முயற்சிகள் செய்யணுமோ அதை அறிந்து செய்வீர்களேயானால் நிச்சயமாக இந்த டிசம்பர் மாதம் வேலை கிடைக்கும். கவலை வேண்டாம் மேஷ ராசி அன்பர்களே. அதே போல் சிறு சிறு விபத்துக்கள், கீழே விழுந்துறது, அடிபடுறது, ஃப்ராக்சர்ஸு, ஆப்ரேஷன்ஸு, சின்ன சின்ன விபத்துக்கள், ஆக்சிடெண்ட்டு, அல்லது இது சார்ந்த வம்பு வழக்குகள், அந்த மாதிரியெல்லாம் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் கூட இந்த அந்த செவ்வாய் அஸ்தங்கமாகிறது, சுக்கிரன் அஸ்தங்கமாகிறது, இதெல்லாம் நான் முன்பதிவில் சொல்லியிருந்தேன், ஓப்பனிங்கில் சொல்லியிருந்தேன். அப்போ அந்த மாதிரி சிறு சிறு விபத்துக்கள், பண முடக்கங்கள், கையில் டிரான்சாக்ஷன் இல்லாமல் இருக்கிறது, பண முடக்கம் வருவது, அல்லது ஆளையே முடக்கி போட்டு வச்சிருப்பது, ஒன்றும் செயல்படாமல் முடியாமல் முடக்கி வச்சிருப்பது, அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட முடக்குகள் நிவர்த்தியாகும்.
அதே போலத்தான் தொழில் அமைப்புகள். சி உங்கள் பிஸ்னஸில் எந்த மாதிரியான கஷ்டங்கள், ரொட்டேஷனாக இருக்கலாம், அல்லது சரியாக ஆர்டர்ஸ் வராமல் இருக்கலாம். இல்லை ஆர்டர்ஸ் இருக்குது, எனக்கு வந்து ஆர்டர்ஸ்லாம் நல்லபடியாக இருக்குது, பட்டு அந்த ஆட்கள் வந்து சரியாக லேபர்ஸ் சரியாக அமையலை, இல்லை லேபர்ஸ் நல்லா இருக்கிறாங்க, ஆர்டர்ஸ் சரியாக அமையலை. அது மாதிரிலாம் ஒன்று சரியாக இருக்கும், இன்னொன்று சரியில்லாமல் போயிடும். இது எல்லாமே டைம் அவுட்டு தான். அப்போ இந்த கால நேரங்களை சரி செய்து கொள்ள வேண்டும். சில இடங்களில் இட பிரச்சனையாக இருக்கும், சில இடங்களில் இட தோஷமாக இருக்கும், வாஸ்து தோஷமாக இருக்கும், இட சம்திங் ராங் அந்த பூமியில். அதெல்லாம் நம்ம நிறைய சொல்லியிருக்கிறோம், நிறைய அட்வைஸ் பண்ணியிருக்கிறோம். அதெல்லாம் இந்த இடதோஷ நிவர்த்தி, வாஸ்து தோஷ நிவர்த்தி, அதெல்லாம் முடக்கு நிவர்த்தி, இதெல்லாம் அதுக்கான வழிபாடுகள். அப்போ இதெல்லாம் நீங்கள் உங்கள் பிஸ்னஸ் சென்டரில் நீங்கள் செய்வீர்களேயானால் நிச்சயமாக அந்த தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், வரவு செலவுகள் அதிகரிக்கும், கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். நிச்சயமாக வராத பணங்காசுகள் வந்து சேரும், கவலை வேண்டாம் மேஷ ராசி அன்பர்களே.